உக்ரைன் மின்கட்டமைப்பை குறிவைத்து 120 ஏவுகணைகள், 90 ட்ரோன்களை ஏவி ரஷ்யா நடத்திய பாரிய தாக்குதலில் உக்ரைன் இருளில் மூழ்கியுள்ளது. ரஷ்யாவிலிருந்து ஏவப்பட்ட பெரும்பாலான ஏவுகணைகள், ட்ரோன்கள் ஆகியவற்றை உக்ரைன் பாதுகாப்பு படை சுட்டு வீழ்த்தியது. ஆனாலும் சில ஏவுகணைகள், ட்ரோன்கள் இலக்குகளை தாக்கி அழித்துள்ளன. தலைநகர் கியூ மற்றும் டொனஸ்க், எல்விவ் மற்றும் ஒடேசா உள்ளிட்ட பல பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் குறைந்தது 10 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் மின்னுற்பத்தி உட்கட்டமைப்புகள் பெரும்பாலான எண்ணிக்கையில் சேதமடைந்துள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். கடந்த 3 மாதங்களில் ரஷ்யாவால் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களில் இதுவே மிகப்பெரியதாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் உக்ரைனிய இராணுவ தொழில்துறை வளாகத்தை ஆதரிக்கும் அத்தியாவசிய மின்சார உட்கட்டமைப்பை தாம் குறிவைத்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைனின் அண்டைய நாடுகளான ருமேனியா மற்றும் மோல்டோவா உள்ளிட்டவை ரஷ்யா வேண்டுமென்றே குளிர்காலத்தில் உக்ரைனில் உறைபனி நிலைமைகளை ஏற்படுத்த முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளன. மேலும் உக்ரைனின் மிகப்பெரிய தனியார் எரிசக்தி நிறுவனம் தெரிவிக்கையில் இந்த தாக்குதல்கள் அதன் வெப்ப ஆற்றல் ஆலைகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் அதன் விளைவாக சில பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.